Ford eeco sport ஒன்று போட்டிருக்கும் பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டைட்டானியம் வேரியன்ட் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓடி இருக்கும். இது டைட்டானியன்றது உங்களுக்கு டாப் மாடல் சார். எல்லாமே எல்லா ஆப்ஷனும் வந்துடும். Alloy wheel, A B S, air bag, A to Z எல்லாமே வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆறு லட்ச ரூபா கேட்குறாரு சார். நான் வெரி ஃபைனலாக நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், டைட்டானியம் வேரியண்ட்டு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக் எல்லாம் தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே நீங்கள் ஷோரூமில் வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் நாய்ஸு எல்லாமே ஏ டு செட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி தான் சார். ஏன்னா வெளி மார்க்கெட்டை விட நம்ம ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி நம்ம ஆஃபீஸ் வந்துருச்சு. வேணும்னா நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும் சார். லெதர் சீட் கவர் போட்டு ஒரு எக்ஸிவி கேட்டகரியில் இன்றைக்கி இந்த குவாலிட்டியான வண்டி இந்த ப்ரைஸுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க சார். அதுவும் பதினஞ்சு லாஸ்ட்டு தான் சார் வண்டி உங்களுக்கு. பதினஞ்சு அக்டோபரில் எடுத்த வண்டி. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது சார். லோன் ஒன்றாலும் பண்ணிக்கலாம். இனிஷியல் பேமெண்ட்டாக ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா பேலன்ஸ் மட்டும் லோன் பண்ணி தரோம். ஏன்னா குவாலிட்டியான வண்டி, டாப் மாடல் வண்டி, இந்த மாதிரி வண்டிங்களுக்கு லோன் பண்ணலாம் சார். ஏன்னா நிறைய கஸ்டமர் என்ன பண்ணுறீங்கனாக்கா.